புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையங்க கோயம்புத்தூர்லேருந்து ஆன்லைன் மூலமாக நமது இனத்திற்கு, நாயுடு இனத்திற்கு மட்டுங்க நாம் இந்த திருமண சேவையை செஞ்சிட்ருக்கோம். எங்களுடைய குடும்பம் செஞ்சிட்ருக்காங்க. இதில் வந்து யூடியூப்பில் போட்டாங்க போடுறாங்க, ஆகையால் ஏமாற்றிடுவாங்களோன்னு நீங்கள் பயந்துட்டோ இது நீங்கள் வந்து நினச்சிட்டு இருந்து ஒதுங்கி இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து தேவையில்லாத நமது இனத்திற்கு உண்டான பணத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு தான் அர்த்தம். ஆகையால் இதில் வந்து நீங்கள் பெரிய ஒரு அமௌண்ட்டோ இதை இழக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு ஜாதகம் 40 ரூபா, 15 ஜாதகத்துக்கு பேமெண்ட் பண்ணுறீங்க. உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு உண்டான ஜாதகத்தை செலெக்ஷன் பண்ணி நீங்கள் நேரடியாக ஃபோன் பண்ணி பொண்ணு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி வந்து உங்களுடைய திருமணத்தை முடிக்கிறீங்க, அவ்வளோதான். இதில் பெரிய விஷயங்கள்லாம் ஒன்றுமே இல்லை. ஆகையால் வந்து இனத்தை நம்புகிறவங்க நிச்சயமாக வந்து ஆண்டவன் உங்களை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு திருமணத்துக்கு உண்டான விஷயத்தை நீங்கள் நடத்தி கொடுப்பாரு. அது நமது இனம் நன்றாக இருக்கணுங்கிற முறையில் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். 4 வருஷமாச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம்.